ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சிக்கிறேன். இன்னைக்கு சூப்பர் எயிட், அதாவது டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் அடுத்த சுற்றான சூப்பர் எட்டு வந்து கிட்டத்தட்ட எட்டு அணிகள் வந்து தகுதி பெற்றது. அந்த எட்டு அணியில் குரூப் பியில் இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்காவுக்கும் மேட்ச் நடக்க போகுது. எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டால் இந்திய நேரப்படி எட்டு மணிக்கு நடக்க போகுது. இரவு எட்டு மணிக்கு தான் வந்து, காலையில் எட்டு மணிக்கு கிடையாது, இரவு எட்டு மணிக்கு மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா வந்து நம்ம குரூப் ஏல இந்தியா கூட இருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் அவங்க லாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா கூட அதுவும் லாஸ் பண்ணாங்க, வேற எந்த டீம் கூடயும் லாஸ் பண்ணல. ஒரு மேட்ச் வந்து மழையால் போயிடுச்சு. பாகிஸ்தான் டீமை வின் பண்ணி அப்செட் பண்ணாங்க எல்லா டீமையுமே. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்கா டீமும் நாலு மேட்சுமே வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட்ச் கூட அவங்க தோக்கவே கிடையாது. பட் இதில் வந்து மூணு மேட்ச் வந்து ஒரு டீம் வந்து விளையாடணும். மூணு மேட்ச்சில் வந்து மூணுத்துலையுமே ஜெயிச்சா பெட்டர், இல்லைனா ரெண்டாவது ஜெயிச்சாகணும். பட் சப்போஸ் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு மேட்ச் வந்து தோக்குறாங்க அப்படின்னா வெளியே போக வேண்டியதான், செமிஃபைனலுக்கு தகுதி பெறாது. இந்த சூப்பர் எட்டில் குரூப் ஏ குரூப் பின்னு ரெண்டு பிரிச்சிருக்காங்கல்ல, இந்த குரூப் ஏல ஃபர்ஸ்ட் டாப் டூவும் குரூப் பியில் வர டாப் டூவும் தான் வந்து செமிஃபைனலில் மோதுவாங்க. இது வந்து பரபரப்பாக போக போகுது. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சூப்பர் எட்டு. எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எந்தெந்த டீம் வந்து நல்லா விளையாடுவாங்க, அப்செட்டாக பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், யூஎஸ்ஏ இந்த மூணு டீம் வந்து எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வழக்கம் போல் செமிஃபைனல் வரைக்கும் போவாங்க, திரும்பி வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. பட் இதுவே வந்து எல்லா வருஷமும் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. ஏதாவது ஒரு வருஷம் ஒரு மாற்றம் வரும். இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டீமுக்கு டேல் ஸ்டெயின், ஆபி டிவிலியர்ஸ் எல்லாரும் இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த வேர்ல்டு கப்பை குவார்டர் செமிஃபைனலில் நியூசிலாந்துக்கு எதிராக வந்து தோத்துட்டு கண்ணீர் விட்டு அழுதுருப்பாங்க. அது மறக்க முடியாத ஒரு தருணம் அது. அந்த நேரத்தில் அது வந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்க செமிஃபைனல்ல எந்த ஒரு வேர்ல்டு கப் எடுத்துக்கிட்டாலுமே சரி, ஒன்று ஃபைனலில் போய் தோத்துறாங்க, இல்லை செமிஃபைனல், அதுக்கப்புறம் அவங்களால ஒரு கோப்பையை கூட வின் பண்ணவே முடியல. அது ஒரு எட்டாக்கனியாக அந்த டீமுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷமாவது மாறுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பார்க்கலாம், பொறுத்து இருந்து தான் வந்து நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, நியூசிலாந்து டீம் கேப்டன் அதாவது கேன் வில்லியம்சன் அவர்கள் வந்து ஓய்வு பெற்றுட்டாரு. இந்த கேப்டன்ஷிப்பை வந்து நான் துறந்துட்டேன் அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்றாரு. ஓடிஐ அண்ட் then T twenty இந்த ரெண்டுத்துல இருந்தும் தன்னோட கேப்டன்சியை வந்து இது பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கேப்டன்சிலேருந்து விலகிறதா வந்து அறிவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷ காலமாக வந்து நியூசிலாந்து டீமுக்காக விளையாடிட்டு இருந்தவர். இப்போது அவர் வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் world cup மட்டும்தான் வந்து அவர் வின் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வேற எந்த உலகக்கோப்பையும் அவர் வந்து வின் பண்ணியே தரல. கேன் வில்லியம்சன் ஒரு அருமையான பேட்ஸ்மேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த வாட்டி சூப்பர் எட்டு கூட தகுதி பெறாமல் வெளியேறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஐபிஎல் தான் அப்படின்னு அவங்க டீம்ல இருந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஐபிஎல்ல பார்த்தோம் அப்படின்னா டெவன் கான்வே விளையாடவே கிடையாது. ரச்சின் ரவீந்திரா சரியா பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அவருக்கு பேசாம அவங்க ஐபிஎல் எல்லாம் ஒதுக்கிட்டு டி டுவெண்ட்டி world cup வருது, அதுக்காக வந்து நாங்கள் பயிற்சி எடுக்க போறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க சூப்பர் எயிட்ல கண்டிப்பா வந்து வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்து கேன் வில்லியம்சன் கூட வந்து குஜராத் டைட்டன்ஸ்ல அவரை சில மேட்சே இறக்கல, அவரை கேப்டன்சியா போட்டிருக்கலாம். சுப்மன் கில்லாம் என்ன சின்ன பையன், அவனுக்கிட்டலாம் போய் கேப்டன்சியை கொடுத்து ஆ டீமே வந்து மொக்கையாக்கி வச்சிருக்காங்க குஜராத் டைட்டன்ஸ். ஹார்திக் பாண்டியா எதுக்கு மும்பை இந்தியன்ஸ் வந்தாப்புல அப்படின்னு தெரியவே இல்லை. ஓகே, இந்த ஐபிஎல்னால வந்து இந்த டி டுவெண்ட்டி இந்த பெரிய பெரிய டீமுக்குலாம் வந்து ரொம்ப சாதகமாக இருக்க மாட்டேங்குது. நிறைய யார் கண்டினியூஸாக விளையாடிக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு பிரேக் கிடைச்ச மாரி ஆயிடுது. இப்போ அந்த ஐபிஎல் மேட்ச்ல வந்து ஒரு சில மேட்ச்ல இறக்கல அப்படின்னா அவங்களுக்கு பிரேக் கிடைச்ச மாரி ஆயிடுது. அதுவே வந்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் எடுத்துக்குமே மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் எல்லா மேட்சுமே விளையாண்டாரு. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நல்லாவே விளையாடிக்கிட்டு இருக்காரு. நிக்கோலஸ் பூரனும் எல்லா மேட்சும் விளையாண்டாரு. இந்த மேட்சையும் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பையும் அவர் நல்லா ப்ளே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இதனால என்ன தெரிய வருதுன்னா இவங்க வந்து கன்சிஸ்டன்சியா வந்து விளையாட விடணும். பட் ஆனா வந்து இங்கே இந்தியாவில வந்து ஐபிஎல் வந்து காசு பார்க்கறதுக்காக மட்டும்தான் நடத்துறாங்க, வேற எதுக்காகவும் கிடையாது. காசு அண்ட் டிஆர்பி ரேட்டிங் அந்த ஆடுக்கு வர காசு, இதுதான், வேற எதுவுமே கிடையாது. இங்க ரசிகர்கள் சண்டை போட்டு அடிச்சுட்டு கிடப்பானுங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து world cup மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வரும். அப்போ இந்தியா கோப்பையை வின் பண்ணாது. இந்த வருஷமும் கோப்பையை வின் பண்றதுக்கு சான்ஸே கிடையாது. நான் வேணா எழுதி தரேன், கண்டிப்பா வந்து இந்தியா வந்து வேர்ல்டு கப்லாம் வின் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா ஃபுல்லா வந்து பாலிடிக்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரசிகர் இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ் யாருமே சொல்லலை, அதுக்கு மேல இருக்கிறவங்கள தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. இப்போதான் ஒன்று ரீசெண்டாக வந்து கௌதம் கம்பீரை வந்து கோச்சா போட போறதா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்தால் உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து கேரி கிர்ஸ்டன் வந்து சொல்லியிருந்தார். என்னன்னா இப்போ அவர் யாருக்கு கோச்சா இருக்காரு பார்த்தோம்னா அப்படின்னா பாகிஸ்தான் டீமுக்கு வந்து கோச்சா இருந்துகிட்டு இருக்காரு. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல சூப்பர் எயிட் லீக் கூட தகுதி பெறலை அப்படின்றத வந்து அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா அவங்க இந்த கிரிக்கெட் பிளேயர்ஸ்குள்ளேயே வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு உதவாக்கிற டீமை நான் பார்த்ததே கிடையாது, உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கீங்க. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு கேவலமான டீமை வந்து என் வாழ்நாளில் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ட்வீட் போட்டதால வந்து ஹர்பஜன் சிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நீங்க வந்து இந்தியாவுக்காக வந்துருங்க, மறுபடியும் கோச் பண்றதுக்காக வந்துருங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாண்டி ரோட்ஸை வந்து இந்தியன் ஃபீல்டிங் கோச்சாக வந்து போட போகிறதா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. போட்டால் ஆனால் கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும். அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் இன்னைக்கு வந்து அனல் பறக்க போது யூஎஸ்ஏ சவுத் ஆஃப்ரிக்கா. சவுத் ஆஃப்ரிக்காவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாதாரண டீம் கிடையாது. எல்லாருமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ். பட் ஆனால் யூஎஸ்ஏ வந்து சாதாரணமான ஒரு டீம் கிடையாது. பாகிஸ்தான் டீமையே அப்செட் பண்ண டீம், சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போயிட்டு அந்த டீமை வந்து காலி பண்ணாங்க யூஎஸ்ஏ. அதில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு இந்தியன் பிளேயர்ஸ் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆரோன் ஜோன்ஸ் வந்து ஒரு அட்டகாசமான ஒரு பேட்ஸ்மேன் அவர் கண்டிப்பாக. ஆனால் இந்த நாசா கவுண்டியில் தான் அதிக மேட்ச் நடந்தது அவங்களுக்கு. பட் ஆனால் இந்த பார்படோஸ், இந்த லூசியா வின்சென்ட் இந்த மாதிரி ஸ்டேடியத்தில் வந்து பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுத்துக்குமே வந்து சாதகமாக இருக்கும். எந்த டீம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றி வந்து எளிதாக வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் then உங்களோட பிக் என்ன? நீங்கள் ஒரு நாலு டீம் வந்து இது தாண்டா SEMI FINAL போவோம் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த நாலு டீம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். பாய்.